உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார், அனுப்புவார், அனுப்புவார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதை பிடித்து கொண்டு ஜெபித்து விசுவாசித்து உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்று வருவீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. கடைசியில, தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார். யாருடைய தூதனை? அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தம்முடைய தூதனை என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனம் ஆபிரகாம் தன்னுடைய மூத்த ஊழியக்காரனிடத்தில் சொன்ன காரியம். தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார் என்று சொல்லப்படுகிறது. ஆபிரகாம் தன்னுடைய மகனாகிய ஈசாக்குக்கு பெண் பார்ப்பதற்காக அனுப்பும் பொழுது சொன்ன வார்த்தை இது. பாருங்க, தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார். எதற்கு அனுப்புவார்? நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கிறார். அதை ரெண்டு ஆணையிட்டு கொடுத்திருக்கிறாங்க. அந்த காரியத்தை, சொன்ன காரியத்தை நிறைவேற்றி முடிப்பதற்கு ஒரு தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலையும் கூட நிறைய காரியங்களை முடிப்பதற்கு, செய்வதற்கு, சாதிப்பதற்கு, நிறைவேற்றுவதற்கு முடியாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொழில் காரியம், கையின் பிரயாசம், எதிர்கால காரியம், படிப்பு காரியம், வேலைவாய்ப்பு காரியம், திருமண காரியம், கற்பத்தின் கனி காரியம், இப்படி சொல்லிட்டே போகலாம். இப்படிப்பட்ட காரியங்கள் நிறைவேறாமல் இருப்பதற்கு, அதை நிறைவேற்றுவதற்காக நாம் நிறைய முயற்சி எடுக்கிறோம். அப்படிதானே? நிறைவேறாமல் இருக்கிற காரியத்தை நிறைவேற்ற நிறைய முயற்சி எடுக்கிறோம். அந்த முயற்சி பலிக்கலை, அந்த முயற்சி காரியத்தை நிறைவேற்றலை. ஆனால் கர்த்தர் ஒரு தூதனை உங்களுக்கும் எனக்கு முன்பாக அந்த காரியத்தை நிறைவேற்ற அனுப்புவாரேயானால் அந்த காரியம் அழகாக நிறைவேறி முடியும், ஈஸியா முடியும். இந்த ஈசாக்குக்கு பெண் பார்க்க போகும் பொழுது சொல்லி அனுப்புகிற அந்த வார்த்தை, ஒரு தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார் என்று சொன்ன வார்த்தையின்படி ஒரு தூதனை முன்னாக அனுப்பினது நிமித்தமாக அவன் பல முயற்சி பண்ணி ஒரு மகளை மணமகளாக கொண்டு வரல. ஒரே எஃபர்ட், ஒரே முயற்சி, ஒரே காரியத்தை செய்தான். ஒரே பெண்ணை செலக்ட் பண்ணதை பார்க்கிறோம். முதல் காரியமே அவனுக்கு சக்சஸாக முடியுது. இந்த பொண்ணை பார்த்துட்டு இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி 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 பல பெண்களை பார்த்து தன்னுடைய எஜமானுடைய மகனுக்கு மனைவியாக அவன் செலக்ட் பண்ணலை. முதல் அட்டம்ப்டிலே முதல் பார்க்கிற அந்த ஸ்திரீயையே மணமகளாக கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். காரணம் என்ன? ஒரு தூதனை அவனுக்கு முன்பாக அனுப்பினதுனால. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த நாளில் கூட உங்களுடைய வாழ்க்கையில் எடுக்கிற முயற்சிகள் அது பலனை தராதபடி இருக்கலாம், முயற்சிகள் விரயமாயிருக்கலாம். அது என்ன காரியமானாலும் சரி, தொழில் காரியமானாலும் சரி, எந்த ஒரு எதிர்கால காரியமானாலும் சரி, நீங்கள் எடுத்த எஃபர்ட், போட்ட முயற்சி, கடின உழைப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு பலனை தராமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் படுகிற பிரயாசத்துக்கும் உழைப்புக்கும் கடின உழைப்புக்கும் முயற்சிக்கும் முன்பதாக ஒரு தூதனை கர்த்தர் அனுப்புவாரேயானால் நம்முடைய முயற்சி எல்லாம் ஈஸியாக சாதனையாக மாறும். வேலைகள் எல்லாம், எடுக்கிற பிரயாசங்கள் எல்லாம் வெற்றியாக மாறும். அதனால தான் ஆபிரகாம் சொல்லி அனுப்புகிறார், தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார் என்ற வார்த்தை இன்றைக்கு நிஜம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இந்த வார்த்தை கடந்து வருகிறது. தம்முடைய தூதரை உங்களுக்கு முன்பாக அனுப்புவார். இந்த வார்த்தையை பிடித்துக்கொண்டு யாரெல்லாம் ஜெபிக்கிறீங்களோ, இயேசுவே எனக்கு முன்பாகவும் ஒரு தூதனை நீங்க அனுப்புங்கப்பா அப்படின்னு கேட்க போறோம். சரியா? ஒரு தூதன் நமக்கு முன்பாக கர்த்தர் அனுப்பும் பொழுது நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறும், தோல்விகள் எல்லாம் வெற்றியாக மாறும், நஷ்டங்கள் எல்லாம் லாபமாக மாறும், கண்ணீரெல்லாம் ஆனந்த களிப்பாக மாறும். இன்னைக்கு கேட்க போகிறோம். சரியா? ஒரு தூதனை எனக்கு முன்பாக அனுப்புங்கப்பா அப்படின்னு கேட்க போறோம். கர்த்தர் அனுப்புவார். கலங்கி போயிருக்கிற தேவ பிள்ளையே, இரவெல்லாம் கண்ணீர் வடித்து இந்த காரியம் என்னமாக முடியுமோ, இதை நான் எப்படி மேற்கொள்ளுவேன், இதிலிருந்து எப்படி வெளிவருவேன் என்று அழுது கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்காக ஒரு தூதனை உங்களுக்கு முன்னாக கர்த்தர் அனுப்ப போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இந்த வார்த்தை எனக்கென்று தான் கர்த்தர் தருகிறார். எனக்கு முன்பாக ஒரு தூதனை அனுப்ப போகிறார்.
அப்படி விசுவாசிங்க, இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபிங்க. கர்த்தர் உங்களுக்கு முன்பாகவும் அவருடைய தூதனை அனுப்புவார். உங்களுடைய காரியம் ஜெயமாய் முடியும். உங்களுடைய அலைச்சல்கள் இனி குறைக்கப்படும். உங்களுடைய அலைந்து திரிந்ததுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இன்றைக்கே கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். எதிர்பார்க்கிற நன்மைகளை, எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவார். அப்படின்னா ஆண்டவரை சார்ந்திருங்கள், இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கும் ஒரு தூதனை அனுப்புவார். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார் என்ற வார்த்தையை கொண்டு எங்களை தேற்றி இருக்கிறீங்கப்பா. கலங்கி போய் வேதனையோடு, கண்ணீரோடு, கவலையோடு, நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், புலம்பிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், இனி எப்படி வாழ்வேன், இனி எப்படி எனக்கு ஒரு வாழ்வு உண்டு, எனக்கு ஒரு எதிர்காலம் உண்டா அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகள், கலங்கி நிற்கிற பிள்ளைகள், கேள்விக்குறியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு தூதனை அவர்களுக்கு முன்பாக நீர் அனுப்புகிறதற்காக நன்றி அப்பா. இப்படி கையின் பிரயாசம், தொழில் காரியம், வேலை வாய்ப்பு காரியம், படிப்பு காரியம், எதிர்கால காரியம், திருமண காரியம், கற்பத்தின் கனி காரியம், என்னென்ன காரியங்கள் உண்டோ அத்தனையிலே ஒரு ஜெயத்தை பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க போறதற்காக நன்றி. அத்தனை காரியங்களையும் பிள்ளைகளுக்கு நீங்க ஆசீர்வாதம் உள்ளதாக நீங்க மாற்றி கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் உம்மை நம்பி இருக்கிறார்களோ, யாரெல்லாம் உம்மை உறுதியாய் பிடித்து கொண்டிருக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக தூதனை நீங்க முன்பதாக அனுப்ப போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கவலைப்படாதங்க, பயப்படாதுங்க. கர்த்தர் பேர்ல நம்பிக்கையா இருங்க. அவர் உங்களுக்காக தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்புவார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.